சமூக நீதியிலே சமத்துவத்திலே இந்தியாவுக்கே வழிகாட்டியவர். புரட்சியாளர் அம்பேத்கருடைய கனவை நனவாக்கிய ஒரே தலைவர் கலைஞர்தான். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய மக்களெல்லாம் சாதிகளை கடந்து ஒரே இடத்தில் வாழக்கூடிய நிலையை உருவாக்க வேண்டும் என்று ஏறத்தாழ 100 ஆண்டுகளுக்கு முன்னால் மகாத்மா காந்தியடிகளிடம் வேண்டுகோள் விடுத்தார். அதற்கான கிராமங்களை உருவாக்க வேண்டும் என்று கேட்டார். ஆனால் அதை அம்பேத்கரியவாதிகளே அதிகாரத்துக்கு வந்தபோது கூட நிறைவேற்ற முடியவில்லை. தலைவர் கலைஞர் அவர்கள்தான் சமத்துவபுரம் என்ற அந்த சமத்துவ குடியிருப்புகளை உருவாக்கி இந்தியாவுக்கே வழிகாட்டினார். காலத்தை கடந்து தொலைநோக்கு பார்வையோடு சிந்தித்து தமிழ்நாட்டை முன்னேற்றியவர் கலைஞர் அவர்கள். அவருடைய புகழ் என்றும் நிலைத்து நீடு வாழும். அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே எங்களது புகழஞ்சலியை செலுத்திக் கொள்கின்றோம்.